Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டு டப்பாவை, ரெண்டு டப்பாவை வச்சு தான் நம்ம சூப்பரான ஒரு 4 ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி நம்ம வீட்டில் வந்து பேஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க திங்ஸ் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு டப்பா. இது வந்து ஒரு கண்ணாடி வாங்கும்போது கிடச்ச டப்பா தான் எடுத்து வச்சுருந்தேன். தூர போட வேண்டாம், நம்ம வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நான் எதை ஃபோட்டோ ஃப்ரேம் தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஃபோட்டோஸ் வந்து 4 ஃபோட்டோ வந்து print out, colour print out எடுத்துக்கிட்டேன். ஒரு A4 sheet பேப்பரில் 4 ஃபோட்டோ இருக்கிற மாதிரி 4 ஃபோட்டோ இருக்கிறனால இன்னொரு வேஸ்ட்டு பாக்ஸும் எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ நாளையும் கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அட்டையும் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபோட்டோ நாளையும் கட் பண்ணோன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த அட்டையில் வந்து ஒட்டும் போது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து கொஞ்சம் ஃபோட்டோ சின்னதாக இருந்து அட்டை பெருசாக இருந்தது, அதனால அதுக்கு ஏற்ற மாதிரி நான் அட்டையை வந்து கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து ஃபோட்டோவெல்லாம் ஒட்டிக்கலாம். ஃபோட்டோ ஒட்டிட்டு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கிடுறேன். பெயிண்ட் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட கலர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கலர் தான். டார்க் கலர் ஏன் சூஸ் பண்ணேன்னா எங்கள் வீட்டோட பெயிண்ட் பார்த்தீங்கன்னா வால் பெயிண்ட்டு ரொம்ப லைட் கலரில் இருக்கும், அதனால நான் டார்க் பெயிண்ட் எடுத்துக்கிட்டேன். இதே உங்கள் வீட்டு கலர் வந்து டார்க்காக இருந்துச்சுன்னா நீங்கள் light colour photo frame light colour choose பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்டர் கொடுக்கணும்ல, எம்டியாக இருக்கக்கூடாதுல்ல. எந்த ஒரு கிராஃப்ட் பண்ணாலும் அதுக்கு வந்து இந்த மாதிரி பார்டர் டெக்கரேஷன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணால் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு பட்ஸ் எடுத்து அக்ரிலிக் கலரில் ஸ்கை ப்ளூ கலர் வாங்கி இருந்துச்சு, அதை வந்து எடுத்து இப்படி ஒரு டிசைன் போட்டுக்கிட்டேன். போட்டு முடிச்சதுக்கப்புறமா 4 ஃபோட்டோ ஃப்ரேம்லேயும் டபுள் சைட் செலோடேப் வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்மளோட ஃபோட்டோ ஃப்ரேம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வாலில் வந்து இதை பேஸ்ட் பண்ணியாச்சு. நம்மளோட சூப்பரான ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.